நம்ம ஆண்ட்ராய்டு மொபைலில் இப்போ புதுசாக கால் ஆப்ஷன் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு பழைய வெர்ஷன் தான் பிடிக்கும். மேக்ஸிமம் எல்லாருக்கும் பழைய வெர்ஷன் தான் பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி கால் ஆப்ஷன் வேண்டாம், பழசு வேணுங்கிறவங்களுக்கு நான் சொல்கிற செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மொபைலில் ப்ளே ஸ்டோருங்கிற ஆப்ஷன் ஓகே கொடுத்துக்கோங்க. அதில் சர்ச்சில் போய் ஃபோன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஃபோன் அப்படின்னு டைப் பண்ணால் நம்மளுக்கு ஃபோன் பை கூகுள் அப்படின்ற ஆப்ஷன் ஓகே ஆகும். இப்போ பாருங்கள், நான் ஃபோன் டைப் பண்ணிட்டேன். ஃபோன் பை கூகுளுங்கிற ஆப்ஷன் அதை ஓகே கொடுத்து அதில் அன்இன்ஸ்டால் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை ஓகே கொடுங்க. இது ஓகே கொடுத்ததும் நம்மளுக்கு அது அன்இன்ஸ்டால் ஆகி பழைய வெர்ஷன் பழைய செட்டிங்ஸ் நம்மளுக்கு வந்துடும். இல்லை எனக்கு இப்போ புது வெர்ஷன் மறுபடியும் வேணும் அப்படின்றவங்க அதே மாதிரி ஃபோன் பை கூகுள் ஓப்பன் பண்ணி அப்டேட் கொடுத்தீங்கன்னா இப்போ புது செட்டிங்ஸ்க்கு மாறிடும். இப்போ பாருங்கள், நான் பழைய செட்டிங்ஸ் அன்இன்ஸ்டால் கொடுத்துட்டேன். இப்போ எனக்கு ஃபோன் மறுபடியும் பழைய ஆப்ஷன்லேயே ஓகே ஆகிடுச்சு. நம்மளுக்கு என்னதான் இருந்தாலும் பழைய இதுதான் ரொம்ப பிடிக்கும். இப்போ புதுசு வேணுங்கிறவங்க நான் சொன்ன மாதிரி அப்டேட் கொடுத்தாலும் புதுசுக்கு மாறிடும். இப்போ எனக்கு பாருங்கள், ஃபோன் பழையபடி பழைய கால்லேயே ஓப்பன் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.